Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 81. பிரியாவை மெல்ல தன்னோடு தழுவிக்கொண்ட நந்து கூறினான், நீ வருத்தமா இருந்ததால தானே நவநீதன் சட்டுன்னு உன்கிட்ட சமாதானமானான். உன் கூட சண்டையான்னு என்கிட்ட சண்டை போட்டான். விழிகளில் திரண்ட நீரோடு நிமிர்ந்த அவன் முகத்தை பார்த்தாள் பிரியா. என்ன சொல்றீங்க நீங்க? நவநீதன் உங்ககிட்ட சண்டை போட்டானா என்றாள் திகைப்பாக. அவள் கன்னம் பற்றி உச்சி முகர்ந்தவன், I'm sorry, நேத்து உன்கிட்ட கோபத்துல தான் பேசினேன். அவனை யார் என்ன சொன்னாலும் நீ அவன் கூட இருக்கணும் தானே, நீயே அப்படி பேசலாமா அப்படின்ற கோபம் எனக்கு. நான் பேசினதும் நீ வருத்தத்தோட போய் தூங்கிட்ட. அதுக்கப்புறம் என்ன நானே திட்டிக்கிட்டு உன்னை வந்து சமாதானப்படுத்தலாம்னு நினைச்சேன். நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டா நிச்சயமா அவனால தாங்க முடியாது. அதனால உங்க ரெண்டு பேரோட பிரச்சனையும் சரியாகிடும் அப்படின்னு யோசிச்சுதான் அமைதியா இருந்துட்டேன். காலையில அதே மாதிரி உன்னோட முக வாட்டத்திலேயே புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்தான். காலையில் அவன் கூறியதையும் அதன் பிறகு நவநீதன் அவளிடம் பேசியதையும் கூறினான் நந்து. அவள் வருத்தத்தோடு யோசித்து கொண்டிருக்க அவள் கைப்பிடித்து இழுத்துச் சென்று கட்டிலில் அமர வைத்தான். இங்க பாரு, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், பதில் சொல்றியா? என்ன என்பதை போல் அவன் முகத்தை பார்த்தாள். அன்னைக்கு எனக்கு அண்ணன் பொண்ணு பார்த்திருக்காருன்னு தெரிஞ்சு வருத்தத்தோட போனியே, மறுநாள் நம்ம கல்யாணத்துக்கு அண்ணனும் அண்ணியும் சம்மதம் சொல்லிட்டாங்கன்னு தெரியிற வரைக்கும் உன் மனசு என்ன பாடுபட்டுச்சுன்னு உனக்கு தெரியும் இல்ல? அவள் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஆமா. என்ன, ஒரு 14 மணி நேரம் உன்னோட வருத்தம் இருந்ததா? லவ் ஃபெயிலியர் அப்படின்றத அந்த கொஞ்ச நேரத்தில் நீ அனுபவிச்சிருப்பியே, அது எப்படி இருந்தது? கொடுமை. அவள் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து அழுத்தியவன், இனி காலம் போறான் நவநீதன் அந்த கொடுமையை அனுபவிக்க போறான், அவனை பத்தி யோசிச்சு பாரு. சட்டென அவள் விழிகள் கலங்கி கண்ணீரை சிந்தின. அவள் கன்னத்தை துடைத்து விட்டு கூறினான் நந்து, சரியோ தப்போ, ஆனா அந்த வலிய லைஃப் லாங் அவன் சுமக்க போறான். அவன் மேல மேல கஷ்டப்படுத்தாத பிரியா. யார் வேணும்னாலும் அவனை எதுவும் சொல்லட்டும், ஆனா நீ அவன் கூட இருக்கணுமா இல்லையா? ஆமாம் என்பதை போல் தலையசைத்தவள் அவன் கழுத்தை கட்டி கொண்டு தோளில் முகம் புதைத்து அழுதாள். சரிவிடு, இப்போ எதுக்கு அழற? அவன் சரியாகட்டும். கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்கற மாதிரி ஒரு தேவதையே பொண்ணா பார்க்கலாமா என்றான் சிறு புன்னகையோடு. அவளும் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு சரி என்பதை போல் தலையசைத்தாள். அவள் கன்னம் தட்டி குட் என்றவன், இனி அவன்கிட்ட அப்படி பேசி சண்டை போடாத, சரியா என்றான். அவளும் புன்னகைத்தாள். இதுவரை அவனுடைய முகத்தில் இருந்த உணர்வு மாறி இப்போது வேறு ஏதோ பால் பார்த்தான். என்ன ஆச்சு என்றாள். அவளை அப்படியே கட்டிலில் சாய்த்தவன் அவள் மேலேயே விழுந்தான். என்ன பண்றீங்க நீங்க? தன் மீசை முடியை வைத்து அவள் கன்னத்தில் குத்தி கூசச் செய்தவன், என் வாட்ச குடுடி என்றான். என்ன பேசுறீங்க நீங்க? என்கிட்ட இல்லை என்றாள் கோபமாக.
அப்போ நானே எடுத்துக்கவா என்று கிறக்கமான குரலில் கேட்டவன் அவள் அனுமதி இல்லாமல் அவள் வயிற்றில் இருந்த புடவையை விலக்கி வலப்பக்கமாக இடுப்பின் புடவையில் சொருகி வைத்திருந்த அவன் வாட்சை எடுத்தான். திகைத்து போய் அவனை பார்த்தாள். அவனோ வாட்சை எடுத்துக்கொண்டு அவளிடையே இன்னும் அழுத்தி பிடித்தான். என்ன பண்றீங்க நீங்க என்று நெளிந்தாள். பொய்யா சொல்ற, என்னோட பொருளை நீ எதுக்கு எடுத்து வச்சிருக்க என்றவனை குறும்பாக பார்த்தவள், உங்க பிள்ளையையே நான் தான் வச்சிருக்கேன் என்று கண்ணடித்து உதடு குவித்து முத்த சைகை செய்தாள். ஏய், இப்போ எதுக்குடி இப்படி பண்ற என்றான் கோபமாக. உரக்க சிரித்தவள் அவன் சட்டையை பிடித்து இழுத்து அவன் கன்னத்தை கடித்து வைத்தாள். அவன் சுதாரிக்கும் முன் அவன் மார்பில் கை வைத்து தள்ளிவிட்டுவிட்டு கட்டிலிலிருந்து இறங்கி ஓடினாள். நொடியில் சுதாரித்தவன் அவளை மீண்டும் இழுத்து தன் மடியில் அமர்த்தி அழுத்தி கொண்டான். விடுங்க, டைம் ஆச்சு என்றாள். இதெல்லாம் என்ன சீன்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் என்றவன் அவளுக்கு முத்தங்களை வாரி வழங்க ஆரம்பித்தான். நித்யா எல்லோருக்கும் லஞ்ச் பாக்ஸ் பேக் செய்து கொண்டிருக்க அவசர அவசரமாக தன் முகத்தை கழுவுவதற்காக அவளை தாண்டி வேகமாக தோட்டத்திற்கு சென்றாள் பிரியா. தன்னை கண்டு கொள்ளாமல் வேகமாக செல்லும் அவளை விசித்திரமாக பார்த்தாள் நித்யா. நந்து முத்தமிட்டு முத்தமிட்டு சிவந்திருந்த அவள் கன்னங்களை பார்த்து புன்னகைத்து கொண்டவள் எதுவும் பேசாமல் அமைதியாகி விட்டாள். அப்போது சமையலறையிலிருந்து வெளியில் வந்த சத்யா பிரியா என்று அழைக்கப் போக சட்டென்று அவள் கையை பிடித்து நிறுத்தினாள் நித்யா. வருவா இருங்க, சும்மா கத்தாதீங்கக்கா என்றாள் கோபமாக. என்னடி இது, இவ்வளவு நேரமாச்சு, இன்னும் கிளம்பாம என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்? தலையில் அடித்து கொண்டவள் ரொம்ப கஷ்டம்க்கா உங்களோட என்றாள். ஏண்டி இப்போ சலிச்சுக்கிற? அவங்களுக்கு டைம் எல்லாம் தெரியாதா? அவங்க பொய்க்குவாங்க, சும்மா சின்ன பிள்ளைங்க மாதிரி அவங்கள விரட்டிக்கிட்டு இருக்காதீங்கக்கா. அவளை முறைத்தவள் இப்போ எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, எது சொல்லணும்னாலும் நேரடியா சொல்லு என்றாள். ஆமா, அப்படியே நேரா சொல்லிட்டாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும் பாருங்க என்றவள், உங்களை சொல்லியெல்லாம் தப்பு இல்லக்கா, மாமாவை சொல்லணும். முரளிய பற்றி சொன்னதும் அவளுக்கு கோபம் பொத்து கொண்டு வர, இப்போ எதுக்குடி தேவையில்லாம அவரை இழுக்கிற என்றாள் கோபமாக. பின்ன உங்க கூட ரொமான்ஸ் எல்லாம் பண்றாரா இல்லையா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சத்யா ஏதோ சொல்ல ஆரம்பிக்க அதற்குள் பிரியா அங்கே வந்தாள். ஆம், இப்போது பிரியாவும் உணவை எடுத்துச் சென்று விடுகிறாள். வயிற்றில் குழந்தை இருப்பதால் கொஞ்ச நேரம் கூட பசியோடு இருக்கக்கூடாது என்று மிரட்டி சத்யா உணவை எடுத்துச் செல்ல சொல்லிவிட்டாள். பேக் பண்ணிட்டீங்களாக்கா, thanks என்றவளின் முகத்தை பார்த்து சத்யாவும் புரிந்து கொண்டாள். அவளும் ஒன்றும் முட்டாள் எல்லாம் இல்லையே. நித்யாவை பார்த்து சின்னதாக புன்னகைத்தவள் சரி கிளம்பு என்றாள் பிரியாவிடம். வேகமாக சென்று தன் பையை எடுத்துக்கொண்டு வந்தவள், என் ஸ்கூட்டியை சர்வீஸ்க்கு விட்டிருக்கேன், நவநீதனை என்ன பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்றேன்னு சொன்னான், அவன் ரெடியாகி வந்துட்டானாக்கா என்று கேட்டாள். அவள் பின்னாலேயே வந்த நந்து, ஏ பிரியா இரு, நானே உன்னை டிராப் பண்றேன் என்று சொல்லி அவள் கையை பிடித்து கொண்டான். அதற்குள் அங்கே வந்தான் நவநீதன். ஏ அண்ணா, நீ எதுக்காக பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போகணும், நான் போற வழிதானே, நானே டிராப் பண்றேன் என்றான். நான் பண்றேன், நீ போ என்று அவனிடம் சொல்லிவிட்டு அவளை இழுத்து கொண்டு சென்றான் நந்து.
சிரித்து கொண்டே வந்து சத்யாவிடமும் நித்யாவிடமும் சொல்லிவிட்டு தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் நவநீதன். நித்யாவும் தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்ப தயாராக அவளையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் சத்யா. என்னக்கா அப்படி பார்க்குறீங்க? நீ எப்படி எல்லாத்தையும் டக்குன்னு கண்டுபிடிக்கிற? நான் தான் உன் அளவுக்கு இல்லாம மக்கா இருக்கேன்ல. ஐயோ அக்கா, நான் தான் சொல்றேன்ல, உங்க மேல எந்த தப்பும் இல்லை. மாமாவை தான் சொல்லணும். எப்போ பார்த்தாலும் குடும்பம் குடும்பம்னே யோசிச்சுக்கிட்டு இருப்பாரா? லைஃப்பை எப்போதான்க்கா என்ஜாய் பண்ணுவீங்க என்றவள், பேசாம ரெண்டு பேரும் ஜாலியா ஒரு ஹனிமூன் ட்ரிப் போயிட்டு வாங்க என்று கண்ணடித்து கூறினாள். ஏய் என்று செல்லமாக அவளை முறைத்தவள், போதும் என்ன ஓட்டுனது, கிளம்புடி என்றாள். அவளும் சிரித்தவாறு சென்று விட்டாள். அவள் சென்றதும் அப்படியே நாற்காலியில் அமர்ந்தவள், அவள் சொல்வதும் சரிதானோ? நாங்கள் இன்னும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ? அதனால்தான் இன்னும் என் வயிற்றில் குழந்தையும் தங்கவில்லையோ என்று யோசிக்கத் தொடங்கினாள் சத்யா. உண்மை அறிகையில் இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.